சங்கடஹர சதுர்த்தி என்பது நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தி. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சுக்கிர சங்கடஹர சதுர்த்தி நம்முடைய பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்க உதவும். இந்த வழிபாட்டை சங்கடஹர சதுர்த்தி ஜனவரி மாதம் 17ஆம் தேதி காலையில் 4 மணியிலிருந்து 8 மணிக்கு செய்யலாம். ஒருவேளை காலை நேரத்தில் செய்ய இயலவில்லை என்னும் பட்சத்தில் மாலை 4 மணியிலிருந்து 8 மணிக்குள் செய்யலாம். உங்க வீட்டு பூஜை அறையில் ஒரு அரச மர இலை அல்லது வெற்றிலை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதுல மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வைக்கணும். அவருக்கு வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அவருக்கு மிகவும் பிடித்த அருகம்புல்லை வைத்துக் கொள்ளுங்கள். விநாயகர் பெருமானுக்கு அன்றைய தினம் நெய்வேத்தியமாக வெள்ளை மொச்சை சுண்டலை வைக்கலாம். விநாயகர் பெருமானுக்கு உகந்த பிடித்தமான மோதகத்தையும் வைக்கலாம். இதோடு ஒரே ஒரு அச்சு வெல்லத்தையும் ஒரு வாழைப்பழத்தையும் வைக்க வேண்டும். இப்படி வைத்துவிட்டு ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரங்கள் 108 முறை சொல்ல வேண்டும். இப்படி செய்து முடித்துவிட்டு தேங்காய் உடைத்து அந்த தேங்காய் தண்ணீரை வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு சிறிதளவு அபிஷேகம் செய்ய வேண்டும். மஞ்சள் பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த மஞ்சளானது கரைந்து கீழே வரும். அப்படி கரைந்து வரக்கூடிய மஞ்சளை எடுத்து நம்முடைய நெற்றியில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு கற்பூர தீபதுப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாடை நிறைவு செய்து கொள்ளலாம். வழிபாடு நிறைவு செய்த பிறகு விநாயகர் பெருமானுக்கு வைத்த அச்சு வெல்லத்தை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய அரச மரம் அல்லது ஆலமரத்துல போய் வச்சிடணும். வெள்ளை மொச்சை மற்றும் மோதகம் வீட்டில் இருக்கக்கூடியவங்க பிரசாதமா எடுத்துக்கொள்ளலாம். மறுநாள் அதாவது சனிக்கிழமை அன்று நாம் வைத்திருந்த மஞ்சள் பிள்ளையார் சிறிதளவு எடுத்து அதில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். மீதம் இருக்கக்கூடிய மஞ்சள் துளசி செடியிலேயோ அல்லது வேறு செடியிலேயோ நம்ம ஊற்றலாம். கால்படாத இடத்துல ஊற்றுங்க. அன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் வக்ரதுண்டாய ஹீம் நம. லக்ஷ்மி கணபதி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதியே வர வர வரத சர்வ வசனம் மே வசமானய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்க. முழு மனதோடு வெள்ளிக்கிழமையில் சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளன்று இந்த மந்திரங்களை கூறி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.